வாடகை வீட்டில் இருந்தப்ப எங்கள் அப்பாவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க சார். ரெண்டு கால் உடஞ்சிருச்சு. ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு போய் சேர்த்துட்டாங்க. ஊரில் இருக்கிறவங்க இந்த நீங்கள் வீட்டில் இருந்ததுனால தான் வந்துட்டு உங்கள் இந்த மாதிரி எல்லாம் சகுனம் ஏற்படுது அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அந்த காலகட்டத்தில் எங்கள் மாமா, இதை மீடியாவில் சொல்லாமா வேணாமான்னு தெரில, அவர் பேரே வந்து சாராய சாம்ராஜ். அந்த அளவுக்கு வந்துட்டு எங்கள் ஏரியாவில் பிரபலமான அந்த லிக்கர் ட்ரிங்கில் பேக்னெட் அவர். அப்பேற்பட்டவர் என்ன பண்ணார், எங்கள் அப்பாவுக்கு கால் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே ஹாஸ்பிட்டலில் எங்கள் அப்பா கொண்டு போகிறாங்க சார். ஒரே ஒரு ரீசன் தான் சொல்கிறாங்க, இந்த வீடு வந்து சரியில்லை, இந்த வீட்டில் அவர் இருக்கிறதுனால தான் வந்துட்டு இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்ட்டு ஏதோ ஒரு சகுனம் சொல்கிறாங்க. அவர் ஹாஸ்பிட்டலில் இந்த ஒரே ஒரு மாசத்துல ஒரு இடத்த வாங்கி ஒரு வீடை கட்டி, என் மச்சான் திரும்ப வீட்டுக்கு வந்தா அந்த வீட்டுக்கு போகக்கூடாது, என் மச்சான் பூர்ண ஆயுசோட இந்த வீட்டில் தான் இருக்கணும்ன்ட்டு ஒரே ஒரு மாசத்துல அவர் எல்லா தொழிலும் தூக்கி போட்டு அவர் சம்பாதிச்சு வச்ச மொத்த காசு எடுத்துன்னு வந்து எங்க அப்பாவுக்காக வீடு கட்டி அன்னைக்கு கூட நின்னவர் தான் சார். இன்னைக்கு வரைக்கும் என் கூட நிற்கிறார் சார்.
ஊர் விட்டு ஊர் ஊர் வந்துங்க அவங்க. என் ம மைத்தனை திருச்சி அவர் எங்கள் ஊரில் வந்து குடியிருந்தார்.
ஆ.
அவர் அவர் பாதுகாக்க வேண்டிய கடமை யாருது எந்த உடனே வந்து ஒரு இடத்த வாங்கி ரிலீஸ் பண்ணி அந்த இடத்துல அது எவ்வளோ ஆச்சு அந்த டைப்பில்.
எவ்வளோ செலவாச்சு அதுக்கு?
என்ன ரெண்டு வீடாக கட்டி, ஒரு ஓடு வீடு ஒரு மஞ்சி வீடு கட்டி, என் மைத்துனன் இங்கே தான் வந்து குடியிருக்கணும், நாமளை விட்டால் யார் இருக்கிறாங்க அந்த ஊரில்?
ஆ.